ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ என்ன வீடியோனா, நம்ம போன வீடியோ போட்டிருந்தோம்ல, நான் சொன்னதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவோட கமெண்ட் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாமா ருக்மணி அப்படிங்கிறவங்க வந்து, பாப்பாவுக்கு எந்த கையில் அடிபட்டிருக்கு? பழைய வீடியோவில் வலது கையில் கட்டு, இப்போ இடது கையில் கட்டு அப்படின்னு டவுட்டு அவங்களுக்கு வந்திருக்கும் போல இருக்குது. நான் வந்து மோஸ்ட்லி நான் சொல்கிறேன், நான் பாப்பா விஷயத்தில் பொய் சொல்லலை, எந்த பொய்யும் நான் சொல்லலை. பாப்பாவுக்கு வந்து அதே கையில் தான் கட்டிருக்கு. அது வந்து கேமரா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் கேமராவில் எடுத்தால் அப்படி தான் இருக்கும் சில நேரத்துக்கு. அதனால் பாப்பா விஷயத்தில் நாங்கள் பொய் சொல்லலை. நாங்கங்கிறத விட நான் பொய் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், அது ஆண்டவனுக்கு தெரியும். அப்புறம் அகிலாண்டேஸ்வரி அப்படிங்கிறவங்க, வர்ஷா பாப்பா லைஃப் நினச்சா பயமாக இருக்குது, உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான் இவங்களுக்கு என்ன நான் ரிப்ளை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா, ஆண்டவன் வந்து எதுவும் வந்து எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து அப்படி பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. வர்ஷா பாப்பா நல்லா இருப்பாங்க. நீங்களும் வேண்டிக்கோங்க நல்லா இருக்கணும்னு நானும் நினச்சிக்கிறேன். என் பொண்ணு வந்து என்னோட கஷ்டங்கள் என்னோட கஷ்டங்கள் வந்து அவள் வந்து அனுபவிக்கக்கூடாதுன்னு நானும் நினச்சிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. அப்புறம் இவங்க பேர் எனக்கு இங்கிலீஷில் போட்டிருந்தது தெரியல, அதனால் கமெண்ட் மட்டும் எழுதி வச்சுருக்கேன். எங்களுக்கு எல்லாம் சண்டை, வீட்டில் வேலை செய்யவே நேரம் பத்தலை, இவளுக்கு இந்த வீடியோ போடுறது மட்டும்தான் வேலையை, சோறு செஞ்சு குழந்தைக்கு கொடுடி, பாப்பாவோட கட்டு ரொம்ப அழுக்கு ஆகிருக்குல்ல, ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்ணிட்டு வாடி, முதல்ல விளையா விளையாடுற குழந்தைக்கு கை எவ்வளோ நாள் இப்படியே வச்சுக்கிட்டு இருக்கும், பாவமாக தெரியலையா உனக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் அட்வைஸ் பண்ணதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் டி வாடி போடி இவளுக்கு இதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் சொன்ன விஷயம் கஷ் ரைட்டு தான். எனக்கே அந்த இது இருக்குது. இன்னைக்கு போயிருக்கணும் தான். இன்னைக்கு நான் அவங்க வந்து வேலைக்கு போயிட்டாங்க.
அதனால சரி தனியாக எங்கிட்டு போய் நம்ம போகிறது பாப்பாவை தூக்கிட்டு அப்படிங்கிறனால இன்னைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு கண்டிப்பாக அவங்க வந்தாலும் சரி வராட்டாலும் சரி கண்டிப்பாக ஆஸ்பத்திரிக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு கண்டிப்பாக கட்டு கழட்டிடுவோன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு மாதம் ஆயிட்டு இல்லையா, ஒரு மாதம் போட்டிருக்கணும்னு சொன்னாங்க. ஒரு மாதம் ஆயிட்டு நாளைக்கு கழட்டிடுவோன்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு. நாளைக்கு நல்ல விஷயத்தோட வீடியோவில் பார்ப்போம். அதுக்கப்புறம் நாலாவது comment, wait for wait waiting for live fight. இவ மாதம் எண்டில் ஃபைட்டு போட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்பிடுவ கிளம்புறேன். அப்புறம் யூடியூப் ப்ரொமோட் பண்ணிட்டு அமௌண்ட் வாங்கிட்டு வந் வாங்கிட்டு வருவா வரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நான் என்ன சொல்லன்னு தெரியல. இவங்களோட எண்ணங்கள் அப்படி இருக்கு. நான் யாருக்கும் ப்ரமோட் பண்ணலை, யாருக்கிட்டையும் காசும் வாங்கலை. அப்படி யாருக்கிட்டையாச்சும் வாங்கியிருந்தா இருந்தால் அவங்கள சொல்ல சொல்லுங்க, ஆமான்னு நான் ஒத்துக்கிறேன். அப்புறம் அஞ்சாவது கேள்வி, தியா கிருதிஸ் அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க, எம்மா போமா வந்துட்டா, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டா, சி ஃபஸ்ட்டு உன் குடும்பத்தை பாரு, பிள்ளை புருஷனை ஒழுங்கா கவனிச்சுக்கோ, உன் அசால்ட்டுத்தனத்தால பாவம் அந்த பச்சை பிள்ளை கையை உடைச்சிக்கிட்டு கிடக்கு, நீ என்னன்னா உன் உன் ஊர் ஊரா சுத்தவும் வீடியோ போடவும் அசார மாட்டிக்கிற என்ன பொண்ணு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நான் என்னத்த சொல்ல என்னத்த சொல்லனா நான் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்றேன். ஆமா இங்க பாருங்க இவளோட அட்டகாசத்தை வந்து இப்படி சொல்லியிருக்காங்களா. நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னோட விஷயத்தையும் நீங்க எடுத்துக்கோங்களேன். என்னை பத்தியே அந்த அண்ணன் வந்து சொல்லியிருப்பாங்க வீடியோல. அதில் ஒன் பர்சன்ட் கூட உண்மை கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்போ ஏ என்னையவே எதுவுமே தெரியாம அந்த அண்ணன் பேசுறாங்க. அப்படிங்கும்போது வந்து எனக்கு அந்த அண்ணனுக்கு நான் ஒரு இப்போ நீங்க உங்க வீட்டில் ஒருத்தங்க இருக்காங்க, மற்றவங்கள பத்தி தெரியாம வந்து பேசிட்டு இருக்காங்கன்னா நீங்க அவங்களுக்கு சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு இதுல தான் சரி அண்ணன் தெரியாம பேசுறாங்க.
அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நான் சொல்லியிருந்தேன். மொதல் வந்து நான் திட்ட தான் செஞ்சேன். எனக்கு மொதல் டென்ஷன் ஆகி எப்படி சொல்றது, என்னால் ஏற்றுக்கவே முடியல அந்த அண்ணன் சொன்ன மாடுலேஷன். அந்த அண்ணன் இந்த மாதிரி பொய்யா இருக்கிறவங்களுக்கு தான் வலைதளம் அப்படி இப்படின்னு சொன்னது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. அதனால நான் மொதல் வீடியோலலாம் அவங்கள ரொம்ப திட்டியிருப்பேன், நான் ஒத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நிதானத்துக்கு வந்த பிறகுதான் நான் வந்து அட்வைஸ் சொன் சொன்னேன், இப்படிலாம் பேசாதீங்கண்ணா, வேண்டாண்ணா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். சரி பரவாயில்ல, இனிமேல் வந்து நான் யாருக்கும் அட்வைஸ் பண்ணலை. அதே மாதிரி என் குடும்பத்தை கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன். சொன்னவங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் லவபுல் அப்படிங்கிறவங்க, எனக்கு இவளை பார்த்தா அருவருப்பா இருக்கு. அருவருப்பு படுற அளவுக்கு நான் என்ன பண்ணேன் எனக்கு தெரியல. ஆஹ் எத்தனையோ பேர் அருவருப்பு தக்க விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அங்கெல்லாம் போய் கமெண்ட் பண்ணலாம் லவபுல். நான் ஒன்றும் அந்த மாதிரி பண்ணலை. நான் ஏதோ என்னோட லைஃப்ல நடக்கிறத வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அது பிடிக்கலன்னா பார்க்காதீங்க. அதனால இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. நிறைய பேர் இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பண்ணியிருக்கீங்க. அப்புறம் அம்மா பையன் அப்படிங்கிறவங்க வந்து சொல்லியிருக்காங்க, பெண்களுக்கு வேலையே கிடையாதா, புரணி பேசுவது மட்டும்தான் வேலையா, பெண்களை பற்றி ஒரு பெண்ணை தப்பா பேசுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எத்தனை துறையில் சாதிக்கிறாங்க பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் இல்லைன்னு சொல்லலையேங்க, சாதிக்கிறாங்க. நான் எல்லா பெண்களையும் நான் தப்பா சொல்லலை. ஆம், சில பேர் அப்படி இருக்காங்க. ஆஹ் அந்த மாதிரி ஆம்பளைங்க வந்து அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். நான் எல்லா பெண்களே இப்படிதான், நானும் ஒரு பெண் தாங்க நீங்க சொன்ன மாதிரி. அதனால நான் எல்லாரையும் அப்படி சொல்லலைங்க. ஆஹ் அப்படி சொல்லியிருந்ததா உங்களுக்கு தோணுச்சுன்னா என்னை மன்னிச்சிருங்க. இனி வந்து நான் வந்து அப்படி மீன் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் உனக்கு சமைக்கவே தெரியல, நீலாம் என்ன இது பண்ற அப்படிங்கிறீங்க. சமையல் வீடியோ போட்டாலும் அதுல ஆயிரம் இது சொல்றீங்க. நான் என்னதான் பண்றது? ஆ மொத எல்ல எடுத்தோடனே எல்லாரும் எல்லாத்துலயும் இது கிடையாது. எல்லார்கிட்டயுமே ஒரு குறை இருக்கும், யாருக்கிட்டையும் குறை இல்லாம இருக்காது.
சரியா? அதனால வந்து இப்படிலாம் உனக்கு ஒண்ணுமே வராது, நீ எதுக்குமே லாக்கி இல்லை, உனக்கெல்லாம் ஏன் குழந்த, அந்த குழந்த பாவம் அப்படிலாம் டிமோட்டிவேஷன் பண்ணாதீங்க. மோட்டிவேஷன் பண்ணலைன்னா கூட கமெண்ட்ல வந்து டிமோட்டிவேஷன் பண்ணாதீங்க தயவுசெய்து. அது இன்னும் கொஞ்சம் மைண்டு டிப்ரெஷன் ஆகும். இன்னும் அவங்க வந்து என்னடா நம்மளை பற்றி இப்படி சொல்லிட்டாங்க, ஏற்கனவே எனக்கு நிறைய கஷ்டங்கள் இப்படி நடந்துட்டுருக்கே, நம்ம நேரம் வர சரியில்லையே ஐயோ அப்படின்னு நான் இருக்கேன். ஆனால் நீங்கள் போட போடுற கமெண்டும் அதை பார்க்கும்போது எனக்கு இன்னுமே இதாகுது. அதனால் நல்லது சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் ஒருத்தவங்களா நினைங்க. உங்கள் வீட்டில் ஒருத்தவங்கள நீங்கள் இப்படி தான் டிமோட்டிவேஷன் பண்ணுவீங்களா? ஆ அதனால் நான் உங்ககிட்ட நான் கை கூப்பி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி யாரையுமே என்னன்னு இல்லை, யாரையுமே டிமோட்டிவேஷன் பண்ணாதீங்க. எல்லாரையும் மோட்டிவேஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களும் ஒரு நாள் சாதிப்பாங்க, எல்லாத்துலேயும் சாதிச்சு வருவாங்க. உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி. கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் நன்றி. இனி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.